விநாயகர் கோயிலில் பூஜை நடைபெற்று.
சவுண்ட் வைக்கிறது போதும்.
விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நமது கிராமம் உசிலம்பட்டி வட்டம் பெருமாள்பட்டியில் விநாயகர் சதுர்த்தியை கும்பிட்டு சிறப்பாக பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அருளை வழங்கியிருக்காருன்னு சொல்லு. அருளை வாரி வழங்கி
நமது பூசாரி மக்களுக்கு பூரா தீர்த்தம் கொடுத்து திருநீர்கள் கொடுத்து
வரத்தை வாரி தருகிறாருங்க.
வாரி தருகிறார்கள். வாங்க, பொங்கல், புளிச்சோர், சுண்டல் எல்லா மக்களும் சாப்பிட்டு சந்தோஷமா போங்க. பிள்ளையார் அருள் பெற்று போங்க. முக்கியமா
என்ன செய்யுது இந்த பிள்ளைய?
கரைஞ்சோறு பார்ப்போம்.
ஏப்பா தீர்த்தம் எடுக்குதுங்களா?
ஏமா ஏய் என்னம்மா செய்றீங்க?
இந்த ஜீவா பாரு,
எப்பா ஃபேஸ்புக்கில் இருக்கலாம். எப்பா ஜீவா, நீ ஜீவாண்டா மெசேஜை போட்டு விடு. நானே ஜீவாண்டு.
அந்த ஜீவாவா வேற அந்த
எஸ் ஜீவா, அந்த பிள்ளையா தான் இருக்கேன். இந்த அந்த பிள்ளை தான் சிரிப்பை போட்டுருச்சு. பிகே சிட்டி பயலையா கொடூரமா. ஏய் நானும் வண்டி இருக்காரு. நான் குணமா இருக்காரு.
போடா. இங்க பாருங்க நம்ம ஊர் மக்கள் ஃபேமிலிஸ். சிறப்பு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது.
கேமரா நேரம் வந்து கையில.
இப்படி ஆட்டினா மாறாதா? கரெக்டா.
மாறலாம் முடியாது.
ஜீவா மாமா அவங்க என்ன பண்றாரு? என்ன ஒரு ஆள் தான் பாக்குறாங்க.
வீடியோ எடுத்து பார்க்க நிறைய பார்ப்பாங்க. நம்ம இப்போ தேவையில்லை.
ஆ கை பயலு கொடூரமா இல்ல இல்லையா?
ஓட்டு ஓட்டு ஓட்டு.